Hello friends, நான் உங்க கணேசன். நம்ம சேனல் Village Cooking Tamil. இன்னைக்கு நம்ம சேனல்ல காரசாரமா ஆந்திரா ஸ்டைல்ல மீன் கறி வைக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை மறக்காம அமைக்கிருங்க.
உப்பு போட்டு உரசிக்கலாம். ஆந்திரா ஸ்டைல் மீன் கறி பண்றதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கிடுவோம்.
எண்ணெயை ஊத்திக்கிடுவோம். என்ன? இப்ப நம்ம மல்லி சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம வத்தல் சேர்த்துக்கலாம். சீ சீரகம் சேர்த்துக்கலாம்.
இப்போ வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா மசாலா பொருள்லாம் வறுத்தாச்சு. கொஞ்சம் ம- மஞ்சள் சேர்த்துக்கிடுவோம். இப்போ இந்த மசாலா பொருள் எல்லாம் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய்,
அரைச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம்.
பூண்டு சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச மசாலா, மசாலா தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். புளி தண்ணி, தண்ணி சேர்த்துக்கிடுவோம். கல்லுப்பு. மசாலா நல்லா கொதிக்கட்டும். இப்போதைக்கு மூடி வச்சுக்கிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம மீன் சேர்த்துக்கிடுவோம். மசாலா சூப்பரா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம மீனை சேர்த்துக்கலாம்.
இப்போ மீன் எல்லாம் சேர்த்தாச்சு. மீன் கொஞ்ச நேரம் வேகட்டும், தட்டு போட்டு மூடி வச்சுக்கிடுவோம். இலை தூவி இறக்கிக்கிடுவோம். காரசாரமான ஆந்திரா மீன் கறி ரெடி ஆயிடுச்சு. இங்க பாருங்க.
சூப்பரா இருக்கு.
இன்னைக்கு வாங்கிட்டு வந்த மீன் பாத்தீங்கன்னா முரல் மீன். சரியா? இது வந்து பெரிய மீனா இருக்கும். நீ குழம்பு என்ன டேஸ்ட்னு பாத்தீங்கன்னா செம்ம டேஸ்ட். குழம்புக்கு ஒரு மீன் அப்படின்னா அந்த முரல் மீனா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவ்வளவு அருமையா இருக்கு மீன் குழம்பு. நீங்களும் வாங்கி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்டா இருக்கு. அதே மாதிரி மீன் பாத்தீங்கன்னா அங்க பாருங்க, அப்படியே துண்டு துண்டா மொத்த மொத்தமா எடுத்துடலாம். நடுவுல உள்ள முள்ளு மட்டும்தான் இருக்கு. என்ன கௌசிக், எப்படிடா இருக்கு?
சூப்பரா இருக்கு. பிச்ச உடனே வந்துருது, பூ மாதிரி நல்லா வந்துருது.
சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், அருமையா இருக்கு குழம்பு.
ஆமா.
இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு இந்த ரெசிபி எப்படி வந்தது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு சூப்பரான வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.